அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 450வது நாளை எட்டியிருக்கிறது. போராளிகள் 450வது நாளிலும் வேகமாக தங்களுடைய தாக்குதலை தொடர்ந்து வருகிறார்கள். அது பற்றிய டீட்டெயில்ஸ் விவரங்கள் நமது வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. நேயர்கள் அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த சேனலும் ஒன்றும் குறைந்ததில்லை. அதில் இடம்பெற முடியாத சில தகவல்களைத்தான் இதில் சொல்லுகிறோம். இதில் காசா சீஸ்ஃபயர் என்ன ஆனது என்பது பற்றிய ஒரு பெரிய விவாதம் உலக அரங்கில் நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் ஹமாஸ் தான் காரணம் என்று ஒரு சாதாரணமாக வழக்கமாக சொல்லுகின்ற பொய்யை சொல்லியிருக்கிறது. ஹமாஸ் ஒரு நீண்ட அறிக்கையின் மூலம் அதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இப்பொழுது பல பத்திரிகைகளும் பல ஆய்வுகளும் தருகின்ற தகவலின்படி அது எங்கே ஒட்டி கொண்டிருக்கிறது என்பதை டாக்டர் நயீம் என்ற கத்தருடைய ஒரு அதிகாரி தகவலை சொல்லியிருக்கிறார். அது என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இஸ்ரேல் எப்பொழுது முழுசாக காசாவிலிருந்து வெளியேறுவேன் என்ற நேரத்தை சரியாக குறிப்பிட மாட்டேன் என்று சொல்லுகிறது. ஆனால் மறைமுகமாக காசாவிலிருந்து இஸ்ரேலிய படைகள் வெளியேறும் என்பது மட்டும் இஸ்ரேல் மறைமுகமாக ஒத்துக்கொள்கிற ஒரு விஷயமாக தெரிகிறது. அடுத்தது, அதற்கு கைமாறாக இஸ்ரேல் என்ன எதிர்பார்க்கிறது என்று சொன்னால், தன்னுடைய படைகள் காசாவிலிருந்து வெளியேறிவிட்டால் ஹமாஸ் போராளிகள் நிச்சயமாக எந்த ஆயுதங்களையும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று சொல்லியிருக்கிறது. அப்போ விட்ராவலுடைய கம்ப்ளீட் விட்ராவல் என்று சொல்லக்கூடிய முற்றாக காசா விட்டு வெளியேறக்கூடியது கைகூடும் என்று சொன்னால் போராளிகள் குழுக்கள் சில நிபந்தனைகளை ஒத்துக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலுடைய நோக்கம் இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வந்து அந்த அழைத்து செல்லப்பட்டவர்களை மீட்பதாக தெரியவில்லை. எப்படியேனும் இந்த போர் நீள வேண்டும், நீடிக்க வேண்டும் என்று விரும்புவதாகவே தெரிகிறது என்று ஹமாஸ் விளக்கத்தை சொல்லிவிட்டு சொல்லுகிறது. நேற்று இஸ்ரேலிய சிறைகளில் இருந்த பலரை அது சித்திரவதை செய்திருக்கிறது. ஆகவே நாங்கள் அது குறித்து அழுத்தத்தை கொடுத்த போது ஒரு 20 பேர் இறந்து போகக்கூடிய நிலையில் உள்ளவர்களை கரீம் அபு சலீம் வழியாக வெளியிட்டிருக்கிறது, 20 கைதிகளை. ஆனால் நாங்கள் கொடுத்த எந்த லிஸ்டையும் அது பின்பற்றுவதாக இல்லை, பின்பற்றுவேன் என்று ஒத்துக்கொள்ளவும் இல்லை என்று சொல்லியிருக்கிறது. அடுத்து இஸ்ரேல் முற்றாக காசாவிலிருந்து வெளியே வருகிறது என்று சொன்னால் அவர்களுடைய ஜெனரல் பிளான், அதை பற்றி நேற்றும் சொன்னேன். ஜெனரல் பிளான் முற்றாக ஜெனரல்ஸ் பிளான் என்று சொல்லக்கூடிய தளபதியின் திட்டம், அதாவது காசாவில் குடியிருப்புகளை ஏற்படுத்துவது என்பது முற்றாக தோற்று போயிருக்கிறது என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. அடுத்தது இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட இன்னொரு வீழ்ச்சி என்னவென்று சொன்னால், இஸ்ரேலை உணவு கிடைக்காமல் செய்கின்ற அந்த உணவு கிடைக்காமல் பட்டினி போட்டு சாக வேண்டும் என்று எதிர்பார்த்தது, அதை அவர்கள் வீழ்த்தி விட்டார்கள். ஆனால் நேற்று கமால் அத்வான் ஹாஸ்பிட்டலில் 5வது குழந்தை போதுமான அளவுக்கு ஆக்சிஜனும் குளிர்சாதன பெட்டிகள் வேலை செய்யாததாலும் இறந்து போயிருக்கிறது. அங்கே இப்பொழுது விண்டர் என்று சொல்லக்கூடிய குளிர்காலம், அந்த குளிர்காலத்தினால் பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் போராளிகள் குழுக்கள் நிரம்பவே விட்டு கொடுக்கிறார்கள் என்பதை இஸ்ரேலில் நேற்று போராடிய லட்சக்கணக்கான இஸ்ரேலர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நெதன்யாகு தான் இதை தோல்வி அடைய செய்கிறார் என்று. அடுத்தால உனக்கு தான் ஜெனரல்ஸ் பிளான் திட்டம் தோற்று போச்ச, நீ வாரதை கொஞ்சம் வெளியே வருவது என்று முடிவு செய்து விட்டாய், கொஞ்சம் முன்னரே வெளியே வந்தால் அட்லீஸ்ட் மீதி இருக்கக்கூடிய, குறைந்தபட்சம் மீதி இருக்கக்கூடிய அந்த அழைத்து செல்லப்பட்டவர்களாவது மீட்கப்படுவார்கள் என்பது அந்த மக்களுடைய வேண்டுகோள். இப்பொழுது ஜெருசலத்தில் தொடர்ந்து ஹூத்திஸும் ஹமாஸும் தாக்கி கொண்டு இருப்பதால் ஜெருசலம் பாதுகாப்பற்ற ஒரு பகுதியாக மாறுகிறது என்பதையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஜெருசலத்தை நாங்கள் விடமாட்டோம் என்று சொல்வது போல நேற்று ஒரு 228 பந்தேரிகள் அல் அக்ஸா வளாகத்துக்குள்ளால் புகுந்து சில கொண்டாட்டங்களை கொண்டாடி இருக்கிறார்கள். அதை மாசுபட வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஜோர்டானியன் இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் அதை உடனேயே சுத்தம் செய்ததாகவும் செய்திகள் வருகிறது. இப்படி போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நிறுத்தின அடுத்த நிமிஷம் நாம் ஜெயிலுக்கு போவோம் என்பதை அறிந்த நெதன்யாகு போர் நிறுத்தத்தில் தோல்வியை ஒத்துக்கொண்டாலும் போர் நிறுத்தத்தை ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்று தோல்வியை மறைமுகமாக ஒத்துக்கொள்கிறார். இப்பொழுது வெளியே வருவது, ஆனால் எந்த டைம் ஃப்ரேம்னு சொல்ல மாட்டேன் என்று மட்டும் சொல்லுகிறது. அது முடிந்துவிட்டால் அந்த காசா பகுதியில் ஒரு போர் நிறுத்தம் வரும். தினமும் விழுகின்ற பிணங்களுக்கு அல்லது ஷஹீதா அவர்களுடைய எண்ணிக்கை கொஞ்சம் குறையும் என எதிர்பார்ப்போம். இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாழ்த்துதவன். நன்றி.